ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீட்டுக்காக சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நான் என்னென்ன பொருள் பர்ச்சேஸ் பண்ணாங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். Welcome to Gova's Kitchen. First பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் கிளாஸ். நம்ம நிறைய ஹோட்டலில் போய் ஜூஸ் குடிக்கும்போது இந்த மாதிரி கிளாஸில் ஜூஸ் வைப்பாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சரி, நம்ம என்றைக்காவது ஒரு நாள் இதை வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ என் கண்ணில் பட்டுது, அது வாங்கியாச்சு. இனிமேல் நான் ஹெல்த்துக்காக இல்லைனாலும் இந்த ஜூஸ் கிளாஸுக்காகவே டெய்லி ஜூஸ் குடிக்கலான்னு இருக்கேன். இருந்தாலும் நம்ம ஹெல்த்தியாக ஜூஸ் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ நம்ம ஒவ்வொரு வேளை சாப்பிடும்போதும் நீர்மோரோ இல்லை சால்ட் போட்ட லெமனோ இதில் போட்டு நான் இப்போ குடிக்கலான்னு இருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாய்லெட் க்ளீன் பண்ணுற ப்ரஷ் ஒன்று வாங்கியிருந்தேன். சாண்டில் வித் கிரேயோட இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, ஸோ இது ஒன்று வாங்கினேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபா கடைன்னு போட்டிருந்தது. ஸோ அடுத்த செகண்ட் உள்ளே போயாச்சு. போன உடனே இது என் கண்ணுக்கு பட்டது, இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்து. ஸோ இதை ஒன்று எடுத்தேன். பட் விலை பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. என்னங்க 10 ருபீஸ் தானே போட்டிருக்குன்னு கேட்டால் அது கடை பேருமா, ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட ஏரியா மட்டும் உங்களுக்கு 10 ருபீஸ், மற்றதெல்லாம் பொருளுக்கு தக்கன விலைன்னு சொன்னாங்க. ஓகே, இது ஒர்த்தாக தான் இருந்தது. ஏன்னா உங்களுக்கு டூத் பிக் மட்டுமே 10 ருபீஸ் இருக்கும். ஸோ இந்த டப்பாவோட சேர்த்து 15 ருபீஸ் வந்து ஒர்த்து தான். நம்ம இந்த டூத் பிக்கு காலியானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பெப்பர் பவுடரோ இல்லை சால்ட்டு போட்டோ நம்ம இந்த பாக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 15 ரூபாய்க்கு வந்து இது ஒர்த்து தான். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பை துடைக்கிறதுக்கான யூஸ் பண்ணுற ஒரு கிளாத் மாதிரியான ஸ்க்ரப்ஸ் தான். நம்ம வந்து நினைக்கலாம் சாதாரணமாக நம்ம துணியை போட்டே துடைச்சிட்டு போயிடலாமே சூப்பராக இருக்குமேனு. ஆனால் நீங்கள் இதை ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்தா மட்டுமே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் கூட இதை வாங்குறதுக்கு முன்னாடி அப்படி தான் நினச்சேன், ஏன் துணியிலே துடைச்சிட்டு போயிடலாமே, எதுக்கு இதை வேஸ்ட்டாக வாங்க. இதை தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சு கிச்சன் கவுண்டர் டாப்பை துடைக்கும் போது அப்படியே பளிச்சுன்னு ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது, அவ்வளோ க்ளீனாக வந்துடும். இதை வந்து இதை யூஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விசிறி. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, பவர் கட் அடிக்கடி ஆகிடுது. ஸோ இதை நம்ம வீட்டில் எப்போதும் வச்சுக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியில் போனாலும் இல்லை குட்டி குழந்தைங்க வச்சுருந்தாலும் ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, நமக்கு இது ரொம்ப தேவைப்படும். அப்பப்போ எடுத்து நம்ம விசிறிக்கலாம். அதனால் இது ஒன்று வாங்கினேன். ஸோ நம்ம ட்ராவலிங் பேக்கில் வாட்டர் பாட்டில் மறந்துடாமல் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இந்த விசிறியவும் தூக்கி உள்ளே ஒன்று போட்டுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி குட்டியாக தோடு மோதிரம் இதெல்லாம் நம்ம வச்சுருந்தோம்னா டெய்லி யூஸ்க்கு இந்த மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்கலாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் டெய்லி போட்டுக்கிறதுக்காக அழகாக இந்த மாதிரி பார்ட்டிஷனாக இருக்கிற பாக்ஸ் ஒன்று வாங்கி குட்டி குட்டியாக தனித்தனியாக வச்சுக்கிட்டா எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமம் இல்லாமல் இருக்கும். இந்த துணியில் வர ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிற கிளாத்து, அப்புறம் இந்த மொபைல் கூட வர அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிற ஷீட்டை வச்சு இதில் அழகாக நான் நம்ம நகைக்கடையில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வெல்வெட் மாதிரி நம்ம அடியில் பாட்டமில் வச்சுட்டு நம்ம அந்த ஜுவல்ஸை வச்சோம்னா நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த வீடியோ வந்து லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன், இதை வச்சு போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நான் ஆசைப்பட்ட சாப்பிங் போர்டு. பட் நான் வந்து ஸ்டீலில் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் போன டயத்தில் 2 கடை போனேன், 2 கடையிலுமே ஸ்டீலில் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்காக இன்னொரு தடவை வர வேண்டாம்னு சொல்லிவிட்டு நான் இந்த உட்டனில் இருக்கிறதே வாங்கிட்டேன். ஆனால் உட்டன்லேயே இன்னொரு டைப்பில் இருந்தது அழகாக, அது ஒரே பலகையில் மோல்டு பண்ண மாதிரி இன்னும் சூப்பராக இருந்துச்சு.
பட் 100 ரூபா டிஃப்ரென்ஸ்ன்னு நினைக்கிறேன். நான் இது வாங்கினதுக்கு அப்புறம் தான் நான் அது மாதிரி வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு நான் யோசித்தேன். ஏன்னா இது சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனி பலகையே ஒட்ட வச்ச மாதிரி இருக்கும். கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அந்த கேப் விழுந்து கரப்பாம்பூச்சி போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அப்படியே மோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க ஒரே பலகையில். ஸோ அது இன்னும் சூப்பராக இருந்தது. ஸோ இனி வரும் வீடியோக்களில் நான் இதில் காய் கட் பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் வாங்கினேன். அங்கே நாக்பூரில் இருந்த வரைக்கும் அங்கே யூஸ் பண்ண மாட்டேன், அங்கேயே தூக்கி போட்டுட்டு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து எல்லாமே புதுசாக தான் வாங்கியிருந்தோம். சரி, இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ராவாக ஸ்பேரில் வாங்கி வச்சா நல்லாயிருக்கும். நம்ம என்றைக்காவது துவைச்சி போடும்போது க்ளீன் பண்ணும்போது நம்ம இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்பேரில் இருக்கட்டுங்கிறதுக்காக ரெண்டு வாங்கியிருக்கேன். Blue with black, yellow with black, ரெண்டு கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ரெண்டு கலர் வாங்கியாச்சு. நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, இருந்தாலும் இது கொஞ்சம் டார்க்காக இருந்தால் டோர் மேட்டுக்கு நல்லதாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இது ரெண்டும் டார்க்காக வாங்கினேன். ஆல்ரெடி இருக்கிறது கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நாக்பூரில் பர்ச்சேஸ் பண்ணது, இங்கே கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தாலி போட்டுக்கிறோம் இல்லையா, அது மாதிரி வடநாட்டில் வந்து மங்கள் சூத்திர அப்படின்னு சொல்லுவாங்க இதை. அவங்கெல்லாம் நம்மள மாதிரி 24 ஹவர்ஸ்லாம் கழுத்தில் போட்டிருக்க மாட்டாங்க. சில பேர் போட்டிருப்பாங்க, சில பேர் வந்து ஒரு ஃபங்க்ஷன் டைமில், ஒரு ஏதாவது ஒரு செலிப்ரேஷன் அந்த மாதிரி டைமில் இதை போட்டுப்பாங்க. கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்களாம் இந்த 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 கோல்டன் கலரில் இருக்கிறதெல்லாம் ஒரிஜினல் கோல்டாகவே இருக்கும், அந்த மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் இதை போட்டிருக்கும் போது எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ஆசையாக இருந்தது. ஸோ விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் நடந்தது இல்லையா, அப்போ வந்து இதை நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். நீங்கள் அந்த விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து ஒரு கடையில் நான் இதை கையில் வச்சிட்ருப்பேன், அப்போ வாங்கினது தான் இது. பட் நான் வாங்கினது வந்து டம்மி பீஸ் தான், ஒரிஜினல் கிடையாது. அப்புறம் இன்றைக்கி நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததில் சில பொருட்கள் வந்து அத்தியாவசியமாக இருந்தாலும் சில பொருட்கள் அனாவசியமாக இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருந்ததை நான் வாங்கினேன். இன்றைக்கி நான் வாங்கின திங்ஸை உங்களோட ஷேர் பண்ணதில் நான் ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.